மீன்களை மட்டுமே பிடிச்சுக்கிட்டு இருந்த சீமோன் பேதுருவை மனிதர்களை பிடிக்கிறவரா எப்படி மாற்றப்பட்டார் அப்படிங்கிறது தான் நம்ம இதுல பார்க்க போகிறோம். இதற்காக நம்ம எடுத்துக்கொண்ட பைபிள் வசனம் என்னன்னா, லூக்கா எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினோராம் வசனம் வரை. கெனசரேத்து கடல் அருகே ஒரு படகுல ஏறி உட்கார்ந்துட்டு இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு? ஊழியம் பண்ண ஆரம்பிச்சாரு. மக்களுக்கு ஊழியத்தை வழங்கினதுக்கு அப்புறம் அந்த படகுல, அதாவது சீமோன் பேதுருவோட படகுல ஏறி, நீங்க கடலுக்குள்ள போங்க, மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. உடனே சீமோன் பேதுரு சொல்றாரு, ஆண்டவரே, இரவு முழுவதும் நாங்க கடலுக்குள்ள போய் தேடிட்டோம், எங்களுக்கு மீன் அகப்படவே இல்லை, இப்ப எப்படி அகப்படும் அப்படின்னு தன்னோட சந்தேகத்தை கேட்கிறார். இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீ போ, நான் காட்டுற இடத்துல போடு, உனக்கு மீன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் அவரு அவர் மேல இருக்க நம்பிக்கையில என்ன பண்றாரு? படகை செலுத்தி அவர் சொன்ன இடத்துல வலைய போடுறாரு. அவரோட வலையை கிழிந்து போக மட்டும் மீன்களை பிடிக்கிறாரு. அவர் உதவிக்கு என்ன பண்றாரு? பக்கத்துல இருக்கவங்க எல்லாரையும் அழைக்கிறாரு. ஏ யாக்கோபு இங்க வா, ஏ யோவான் இங்க வா அப்படின்னு கூப்பிட்டு எல்லாரையும் அழைச்சு அந்த மீன்களை அள்ளுறாரு. அவரோட படகு போதுமானதா இல்ல. பக்கத்துல இருக்கிற இன்னொரு படகையும் அழைத்து அதுலயும் மீன்களை அள்ளி கொட்டி ரெண்டு படகு நிறையாவும் என்ன பண்றாரு? மீன்களை பிடிச்சிட்டு ரொம்ப சந்தோஷமா வர்றாரு. அதற்கு காரணம் என்ன? ஏசப்பா மேல வச்ச நம்பிக்கை தான். உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. என்னடா இவ்வளோ மீன் நம்ம பிடிச்சிட்டோம், நைட்டு ஃபுல்லா பிடிக்காம இருந்தோம், இப்ப இவ்வளோ மீன் வலை கிழிஞ்சு போடுற அளவுக்கு நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க? கடற்கரையை நோக்கி போறாங்க. உடனே இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து சொல்றாரு, நீ இனி மனிதர்களை பிடிப்பவர்களா மாறுவ அப்படின்னு சொல்றாரு. உடனே அவர் என்ன பண்றாரு தெரியுமா? அந்த சீமோன் பேதுரு கடற்கரைக்கு போய் படகுல இருந்து எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு என்ன பண்ணிட்டாரு? இயேசு கிறிஸ்து பின்னாடி பின் செல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இவ்வாறுதான் அவரு இயேசு கிறிஸ்துவோட ஊழியத்துல பின்னாட்கள்ல கலந்து கொண்டாரு. அதே போல நாமளும் உலகத்துக்காக, உலகத்துல இருக்க கஷ்டத்துக்காக, உலகத்துல இருக்க பொருள் தேவைக்காக ஓடிக்கிட்டு இருக்கோமா? நம்மளோட ஓட்டத்தை முடிச்சுட்டு தேவனுக்கு பின்னால ஓடணும் அப்படின்னா நம்மளோட ஓட்டம் நல்ல ஒரு ஓட்டமா இருக்கும் அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்றாரு. ஆமேன்.